இன்றைக்கி பாருங்கள், இது நாட்டு சாமந்தி தான். இது கலர் வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. உள்ள க்ரீனும் பர்பிள் ஒயிட்டும் கலந்த மாதிரி. இது வந்து அடினியம். அடினியம் வந்து பிளாக் ரெட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெட்டும் உங்களுக்கு வந்து அவுட்லைன் வந்து கொஞ்சம் பிளாக்கு கலந்த மாதிரியும் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு கண்ணு பத்தாது போல இருக்குது, அப்படி இருக்குது. இது பாருங்கள், இந்த பெட்டல்ஸில் லைட்டாக ஒயிட்டு பிங்க்கு கலந்த மாதிரி எவ்வளோ அழகாக கோடு வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. இந்த ரெண்டு கண்ணு பத்தாதோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். பூ ரெண்டு பெட்டல்ஸ் தான் இது. ரெண்டு பெட்டல்ஸுமே அவ்வளோ பெருசாக விரிஞ்சு அது கையை உள்ளே விட்டா மடங்கிட போகுதுன்றதுக்காக பயந்து பயந்து உள்ளே விட்டு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது வந்து டெலிவரி பண்ண ரிவ்யூ. இது வந்து நல்லா வந்திருக்கு உங்களுடைய செடி அப்படின்ட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. ராமர் பானமும் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த செடி தான் இப்போ காமிச்சாங்க. இது எல்லாமே உடுப்பி மல்லி தான். இனியும் உடுப்பி மல்லி நிறையவே இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.